Bigg பாஸோட முப்பத்தஞ்சாவது நாள் சண்டேவான இன்னைக்கு வந்து vijay Sethupathi வந்து ஏற்கனவே நேற்று ஒரு eviction சொல்லிட்டார். இன்னைக்கு ஒரு எவிக்ஷனை சொல்லுவாரா அப்படின்றது வந்து பார்க்கலாம். முன்னாடி உள்ளே வந்த vijay Sethupathi அவர்கள் என்ன ஒரு காலியாக இருக்குது, இடமே காலியாயிடுச்சு, என்னப்பா அது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஹோட்டல் டாஸ்க் முடிஞ்சிச்சுல, ஆமாம் ஆமாம் அப்படி தான் இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தா போல. இந்த ஹோட்டல் டாஸ்க்கில் நீங்கள் ஒரு பாட்டு பாடினீங்களே வினோத், அந்த பாட்டை திருப்பி ஒரு தடவை பாடுங்க. உடனே ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ, அது என்ன ஆஹா ஓஹோ பாட்டை தெரியல, அந்த பாட்டை வந்து திருப்பி வேற கேட்டு vijay Sethupathi ரசிக்கிறா போல. சரி அந்த பாட்டு முடிஞ்சிருச்சு. இந்த டாஸ்கில் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு விதமான கேரக்டர் எடுத்து ப்ளே பண்ணீங்களே, அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் எது, அதை எப்படி பண்ணியிருப்பீங்க, அதுக்கு பதிலாக அவங்க வேறு கேரக்டர் கொடுத்தா எது உங்களுக்கு பிடிக்கும்ன்ற மாதிரி கேட்டிருக்காப்புல. அதுக்கு ஒரு ஒருத்தரும் வந்து அசந்து போகிற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. அதில் முதல்ல வந்து திவாகர் நீங்கள் சொல்லுங்கள் திவாகர் அப்படின்னு சொல்லும் போது உடனே திவாகர் வந்து ஏதோ பேச ஆரம்பிக்கிறார். பாப்பாப்பா நீ சொன்னதோ விட்டுட்டு வேற ஏதோ பேசுறியப்பா, ஏன்பா நீ இதே தான் தொடர்ந்து இதே தான் பண்ணிருப்பியா, உனக்கு சம்மந்தம் இல்லாத பேசினா தான் போ இதுவாகுப்பா, புரியுதா, அந்த மாதிரி தான் நீ பேசிட்டு இருக்க எங்களை வந்து, அதாவது உன்னை டாஸ்கில் விளையாட வைக்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு vijay Sethupathi கீழ்ச்சி விட்றா போல. எப்பா நீ போதும்ப்பா, நீ உக்காரு, நீ உக்காரு அப்படின்ட்டா போல. அரோரா வந்து துடிக்கிறாங்க. அரோரா ஆ அரோரா சொல்லுங்க அரோரா, என்ன என்ன சொல்லணுமா, என்ன பிரச்சனையா? ஆமாங்க சார் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை சொல்லுங்க அரோரா. இல்லை நான் டாஸ்கில் வந்து விளையாடும் போது அமித் வந்து எனக்கு கிரெடிட் கொடுக்கல. என்ன கிரெடிட் கொடுக்கல? நான் வேலை பண்ணது வந்து அவர் தான் வேலை பண்ண மாதிரி கிரெடிட் எடுத்துக்கிறாரு, எங்களுக்கு அது பாயிண்ட்ஸ் கிடைக்காத போயிடுச்சு, எங்களுக்கு ஸ்டார்ஸ் கிடைக்காத போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறா போல. அதே நேரத்தில் எஃப்ஜேவா எழுந்து, ஆமாங்க அமித் வந்து எங்களுக்கு அப்படி தான் பண்ணாரு, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா வேலை செஞ்சோம், பட் ஆனால் அவருக்கு தான் கிரெடிட் போயிடுச்சு, நாங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணோம்னு சொல்லும்போது vijay Sethupathi என்ன பண்ண, அமித் அவர்களே கொஞ்சம் எழுந்து என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா, இல்லை சார் நானும் வந்து அந்த ஜக்கூசியில் வந்து அஞ்சு பக்கெட்டு சுடுத்தண்ணி எடுத்துன்னு எடுத்துன்னு போய் ஊற்றுனேன், ஆமாம் தானே அப்படின்னு சொல்லி வினோத் கேட்க, வினோத் ஆமாமாங்க சார் நான் கூட பார்த்தேன், அவர் பக்கெட் எடுத்துன்னு போய் ஊற்றுனா போல. ஓ நல்லா வேலை செஞ்சுருக்கீங்களா நீங்கள், அப்படியா? எஃப்ஜே கேட்டால் இல்லை அவர் வேலை செஞ்சதை நான் பார்க்கல. ஓ அதாவது நீங்கள் உங்களுக்கு தெரியாத மாதிரி அவர் வேலை செய்யணும்னு சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறா போல. இந்த அமித்தும் எஃப்ஜேவும் அரோராவும் வந்து எங்களுக்கு கிரெடிட் கிடைக்கல, எங்கள் கிரெடிட்டை வந்து அமித் எடுத்துக்கினாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே நேரத்தில் கார்னிவல்ன்ற ஃபுட் ஃபெஸ்டிவல் நடந்தாங்க, அதுக்கு வந்து கிரெடிட் எனக்கு தான் வரணும், ஆனால் அவர் வந்து அமித் தான் பண்ணுன்ற மாதிரி காமிச்சினாரு, ஆனால் அதை பண்ணதே நான் தான் சொல்லிட்டு எஃப்ஜே சொல்கிறாரு. அதே நேரத்தில் வந்து எனக்கு கிரெடிட் கொடுக்கல, எனக்கு கிரெடிட் கொடுக்கலன்னு சொன்ன எஃப்ஜேவை கலாய்ச்சி விடுற மாதிரி வியானா வந்து ஆமாம் இவர் வந்து இவர் மட்டும் கிரெடிட் கொடுக்கல, கிரெடிட்காக எல்லாம் பண்ணுவார், ஆனால் நாங்கள் வந்து பண்ணால் மட்டும் எங்களை வந்து சொல்லுவார், நீங்கள் என்ன வந்து உங்களுக்கு பேர் வரும்னு பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குற, அது மட்டும் நியாயமா சார் அப்படின்னு சொல்லிட்டு vijay Sethupathi கேட்க பலார் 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 விட்ட மாதிரி வந்து எஃப்ஜே வந்து முழிக்கிறா போல. அதான் நீங்கள் வந்து ரொம்ப அழகான பாயிண்ட்லாம் சொல்கிறீங்க, நல்லா கவனிக்கிறீங்க, நீங்கள் இன்னும் நல்லா விளையாடணும் வரான்ற மாதிரி சொல்கிறாப்புல. அதில் வந்து என்ன சொல்கிறாரு எஃப்ஜே, நான் வந்து இந்த பிரியங்காவோட ஃபேனாக வந்து ப்ளே பண்ணேன், அந்த ஃபேன் ப்ளே வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாரு அமித், அதனால வந்து நான் ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து அமித் நீங்கள் ஏன் ஸ்டாப் பண்ண சொன்னீங்கன்னா, இல்லை இல்லை தீபக் சொன்னார் ஸ்டாப் பண்ண சொல்லி. அப்படியா, தீபக் கூப்பிடுவா ஓ தீபக் கூப்பிட்டா தெரிஞ்சிருமா? விஜய் கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க சார், கூப்பிடு. இரிய கூப்பிட்ற இரியா தீபக் வந்துட்டா போல. தீபக் துப்பு துப்புன்னு வந்து ஒன்று சொல்லுங்க சார். இல்லை நான் வந்து கயாட்டிக்காக இருக்குது அதை தான் சொன்னேன், தவிர்த்து பர்டிகுலர் பர்சனை வந்து நான் வந்து ப்ளே பண்ண வேணாம்லாம் சொல்லலை அப்படின்ட்டாப்புல. மூஞ்சில் அடித்தா மாதிரி ஆயிடுச்சு அமித்துக்கு. இது சரி, அமித்தை வந்து மூஞ்சில் அடிச்சா மாதிரி பண்ண vijay Sethupathi அவர்கள் எஃப்ஜேவும் சும்மா விடுவாரா? அது என்னப்பா நீ மட்டும் வந்து கிரெடிட்காக ஆடுவ, மித்த பேர்லாம் ஆடினா குறை சொல்லுவேன்ற மாதிரி ஒன்று கேட்குறாப்புல. நீ வந்து பிரியங்கா ஃபேனாக வந்து பண்ணியிருக்க அப்படி தானே? ஆமாம். யார் சொன்னாங்க? நானே தான் பண்ணேன். ஓ, அதாவது டாஸ்க் யாரும் சொல்ல, bigg Boss சொல்ல, யாரும் சொல்ல, நீ ஏன் வந்து உனக்கு கிரெடிட் வேணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த டாஸ்க்கை பண்ண, டாஸ்க் நீ ஏன் சொல்லிக்கிற, அது தப்பாக தெரில உனக்கு. என்ன சார் சொல்கிறீங்க? என்னையா நீங்கள் சொல்கிறீங்க? என்ன? ஆமாப்பா நீ பண்ணது மட்டும் ரொம்ப ஒழுங்கினமா அப்படின்ற மாதிரி வந்து எஃப்ஜே வந்து கேட்குறாப்புல vijay Sethupathi. அதே நேரத்தில் வியனாவும், வியனா எஃப்ஜே நீங்கள் ரெண்டு பேருமே வந்து உங்கள் கிரெடிட்காக ரொம்ப அரும்பாடு படுறீங்க. அந்த தண்ணி கிளாஸ் மேட்ரு பார்த்தேன், நான் தண்ணி எடுக்கிறேன் நீ தண்ணி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணுங்க. இதுக்கு திவ்யா வேற இந்த காஃபி கிளாஸ்லேயும் வந்து the water கிளாஸ்லேயும் வந்து ஸ்மெல் வந்துச்சு, அவங்க வந்து கெஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு நடுவில் ஒரு இன்புட் கொடுக்க, இவரு வந்து அம்மா ஏம்மா சம்மந்தம் இல்லாத உள்ள வந்து இதில் சொல்கிற, சரி ரெண்டு பேருமே வந்து கிரெடிட்காக தான் பண்ணுறீங்க, யாருமே வந்து இதுக்காக பண்ணலாமா, உக்காருங்க ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாப்புல. அதே நேரத்தில் தீபக் வந்து தீபக் அவர்களே நீங்கள் வந்து பக்கா ஃபிட்டாக இருக்கீங்க, ஜிம்முக்கு போய் நேரம் வந்துட்டீங்கன்னு கேட்குறாப்புல. அதே நேரத்தில் இவரும் வந்து சார் நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க vijay Sethupathi சார் அப்படின்றாரு. சரி சரிங்க தீபக், நீங்கள் ஏன் அழுதுங்க? அங்கே வந்து விக்கல்ஸ் விக்ரம் அழுகுறாரு, நீங்கள் ஏன் அழுதுங்க? இல்லை ஆக்சுவலாக வந்து bigg Boss பற்றி எனக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது, அந்த மரியாதையை சீர்குலைக்கிற மாதிரி அந்த விஷயம் நடக்கிறதுல என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் வந்து கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. சரி ஓகே தீபக், உங்கள் பங்களிப்பு ரொம்ப நன்றி, பார்க்கலாம் அப்படின்றாப்புல. தீபக் வந்து டாடா காமிச்சிட்டு போயிட்டாரு. எப்பா நீங்கள் போடுற தண்ணி ஸ்டாண்டர்ட் எனக்கே தண்ணி தாங்க எடுக்குது, தண்ணி குடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறாப்புல. சரி இதெல்லாம் முடிஞ்சுது, நான் உங்களுக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்க அத்தனை பேருக்கும் ஒரு சர்ப்ரைஸ். என்ன அப்படின்னா, ஒரு நான் ஒரு இது வரைக்கும் வந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம்லேயே வந்து இதுதான் அருமையான ஷார்ட் ஃபிலிமு, எல்லாரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறா போல. பார்த்தா சாண்ட்ரா அவர்கள் பிக் பாஸ்க்கு முன்னாடி வந்து உட்காந்து பேசுகிறாங்க. நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன் சாண்ட்ரா, நீங்கள் வந்து யாருன்னா ஒருத்தர் வந்து வேலையிலேருந்து ரிமூவ் பண்ணணும், அது பண்ணணும், ஸ்வாப் பண்ணணும், கீப் பண்ணணும்னு சொல்ல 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 அவங்க சரி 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 பண்ணுற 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 சொல்லி தலையாட்டுறாங்க. சரின்னு வெளில வந்தோடனே வந்து பிரச்சனை பார்ட்னர் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கேமு, சரியான கேம், அந்த கேமை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேற மாதிரியான பிளே அது. அதில் வந்து கிட்டத்தட்ட அவங்களோட உச்சக்கட்டம் வந்து விக்கல்ஸ் விக்ரமா அழ வச்சுட்டாங்கப்பா. அதுதான்ப்பா தாங்க முடியாத ஒரு இதுவாக இருக்குது. ஆனால் விக்கல்ஸ் விக்ரமா அழ வச்சு தாங்க முடியாதா தாங்க முடியலையான்றதை ஃபியூச்சரில் தெரியும், அது எந்த ஓகேவா இல்லையான்றது. எல்லாமே முடிஞ்சது, எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. சபரிலாம் எனக்கு ஏற்கனவே தெரியும்னா, எனக்கு நான் தெரியும், நான் எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுறாப்ப. ரொம்ப ஆச்சரியப்பட்டு திவாகர் என்ன பண்ணுறாரு, சாண்ட்ராக்கா சூப்பர் அக்கா, நீங்கள் வேற மாதிரிக்கா அப்படின்றப்ப. சாண்ட்ராக்கா என்ன பண்ணாங்க, வியானா கிட்டையும் திவாகர் கிட்டே ரொம்ப சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் ரொம்ப நல்லாவே நீங்கள் வந்து விளையாடுனீங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா தன்னுடைய வந்து அப்பாலஜைஸ் வந்து கேட்டு முடிச்சிட்டாங்க. vijay Sethupathi வந்து சாண்ட்ரா நீங்கள் கொடுத்த டாஸ்க்கை வேற மாதிரி ஆனீங்க, ரொம்ப அருமை, அதை பற்றி சொல்லுங்க. அனுபவம் இல்லை சார், எனக்கு நான் அதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் ஆரம்பத்தில் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு நினச்சேன், ஆனால் வந்து ஈஸியாக அடிச்சிடலாம், திவாகர்கிட்ட சொல்லிடலாம், வியானாவை அமுச்சு விட்டுறலாம், ஈஸியாக பண்ணிடலாம்னு நினச்சேன். பட் ஆனால் வியானா டஃப் கொடுத்தாங்க. அதே மாதிரி திவாகர் ரொம்ப ஸ்டபனாக இருந்தா போல ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு ஒரு இது இது கிடச்சி, நான் குவிட் பண்ணலான்னு இருந்தேன். விக்கல் விக்ரம் வந்து பன்னெண்டு மடங்கு வியானா நீ பண்ணணும்னு சொல்லும் போதெல்லாம் செம்மையாக இருந்து சரின்னு சோர்வாக இருக்கும்போது பாரு வந்தாங்க உள்ள. பாரு உள்ள வந்து எனக்கு ஒரு பூஸ்ட் பண்ணாங்க. அந்த இடத்துல பிடிச்ச சார் கேமை, அந்த இடத்துல டாஸ்க்கை முடிக்க முடியும்னு அப்படியே கொண்டு வந்து கடைசியில் எனக்கு ஃப்ரீயாக வந்த ஒரு பெரிய கிஃப்ட் தான் வந்து இந்த விக்கல் விக்ரம் வந்து வேலையை ரிசைன் பண்ணுது. எனக்கு வந்து பரவாயில்லப்பா நீயே வந்து ஓன்டிஎஸ் சந்தோஷமாக இருந்தேன். அந்த மாதிரிலாம் வந்து தன்னோட டாஸ்க்கை பற்றி சொல்கிறாங்க. vijay Sethupathi ரொம்ப அருமையாக பண்ணீங்க சாண்ட்ரா, சூப்பர் நீங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டாரு. சரி இதெல்லாம் முடிஞ்சிச்சு நீங்கன்னு சொல்லிட்டு பிரேக் எடுத்து போகலான்னு சொல்லிட்டு போகும்போது எல்லாருமே வந்து பேசிக்கிறாங்க, சாண்ட்ராக்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கான்னு சொல்லிட்டு. ஆனால் மனம் உடைந்த விக்கல் விக்ரம் இப்போ வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. நீங்கள் வந்து உங்கள் டாஸ்க்குக்காக என்னுடைய மானத்தை கெடுத்துட்டீங்களே, எனக்கு மானமே போயிருச்சே, என் வீட்டிலலாம் எப்படி நினைப்பாங்க, எங்கள் அப்பா என்ன நினைப்பாங்க, அப்படி இப்படின்னு சொல்கிறா போல, ஏன்டா இப்படி இருக்கியடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பிரிய சாண்ட்ரா கொஞ்சம் ப்ளீஸ் சாண்ட்ராக்கா எனக்கு பேசாதீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, நான் கொஞ்ச நேரம் விடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் தன்னையே வந்து ஆசுவாசப்படுத்திக்க விக்கல் விக்ரம் வந்து அப்புறம் வந்து சூப்பராக நீங்கள் வெல் பிளேட் சாண்ட்ராக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சாப்புல. இந்த கேப்லேயே வந்து பேசினே இருக்கிறாங்க இவங்க சாண்ட்ரா பற்றி பேசி வீசி முடியும் போது vijay Sethupathi ஒரு பேர் அதிர்ச்சி கொடுத்துறாரு. இந்த வாரம் வந்து முடிவுக்கு வரப்போது எல்லாருமே ஆனீங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்ற டகார் எடுத்து ஒரு பேப்பர் எடுத்து கையில காமிச்சிட்டாப்புல. நல்லா பேசி சிரிச்சிருந்த எல்லாருடைய முகமும் மாறுது. அந்த பேப்பரில் யாரோட பேர் இருக்கு பார்த்தா எவிக்ஷனா போ பேர் என்னன்னா பிரவீன் போட்டிருக்கு. பிரவீனுக்கு ஒண்ணுமே புரியல, தலையை சுத்தி போச்சு. அவர் வந்து ஐயோ அப்படி இப்படின்னு பண்றாரு. பார்க்குற நம்மளுக்கே வந்து ஐயோ பெரிய ஒரு கண்டஸ்டன்ட்டை மிஸ் பண்ணுறோமோ மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் நம்ம கையில் இல்லை, எல்லாரும் நாமினேஷன் பப்ளிக் எல்லாம் நாம ஓட் போட்டு தான் இந்த மாதிரி ஸ்டேஜ் ஆயிருக்கு. அதனால் அவர் வந்து வெளில போகிறாருன்ற கொஞ்சம் அவர் நிதானப்படுத்திக்கின்னு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே அழுது புரண்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஆக்சுவலாக நான் வந்து நடிக்க தான் வந்து நான் நிறைய பண்ணணும்னு இருந்தேன், நிறைய அந்த மாதிரி பண்ணணும் இந்த மாதிரி பண்ணணும் எல்லா மாதிரியும் பண்ணணும். ஐயோ மச்சான் நீ அது விடு, ஃப்ரீயாக விடு மச்சான். அடிக்கடி இவரை கமருதீனை ஐயோ என்ன அப்படின்னா சரி ஓகே. ஆனால் எல்லாருமே ஒரு மாதிரி பிரவீன் அழும் போது வந்து கொஞ்சம் ரொம்ப சேடாக ஆயிட்டாங்க, ரொம்ப சோர்வாயிட்டாங்க, சோகமாயிட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து ரொம்ப சபானா நம்ம கேமுக்கு தான் வந்திருக்கோம், நம்மெல்லாம் இதுக்கெல்லாம் ஆணவம் கூட அசையக்கூடாத மாதிரி இந்த சபரி சுபிக்ஷான்றவங்களாம் ரொம்ப சபானா அசால்ட்டாக இருக்கிறாங்க. பட்டு ரம்யாலாம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க, அவங்களால தாங்க முடியல இந்த விஷயத்த. இதெல்லாம் முடிச்சோன்னே பிரவீன் you played well, நீங்கள் என்றைக்குமே நான் அவனோட காட் ஃபாதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு bigg Boss சொல்ல சரி ஓகே bigg Boss சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்து திரும்பவும் நல்லா அழுது கிழுது கூப்பாடு போட்டு bigg Boss என்ன சொல்கிறாப்புல, பிரவீன் அவர்களே கொஞ்சம் அங்கே போய் ஃப்ரண்ட்டில் நின்று நில்லுங்க அப்படின்றப்பல. இப்போ என்ன பின்னாடி பார்த்தா bigg Boss nine அப்படின்னு போட்டிருக்கு. இதுதான் உங்களுடைய ஸ்டேஜ், நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கீங்க, இந்த இடத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்கன்னு தெரியும், இவங்க இவ டேலண்டட் பர்சன் அப்படி இப்படின்னு சொல்கிறாப்புல. சரி, நீங்கள் மிஸ் பண்ண கடைசி விஷயம் இந்த bigg boss நைனாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் எதுவுமே மிஸ் பண்ணக்கூடாது பிரவீன் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக அப்படியே வந்து வெளில வந்து எல்லாரும் டாட்டா காமிச்சிட்டு பிரவீன் அவர்கள் வெளில வராப்புல. வெளில வந்த பிரவீனை பார்த்து vijay Sethupathi அவர்கள் இதே தான் சொல்கிறாப்புல, பிளேடு வெல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அதை முடிச்சோடனே பிரவீன் வந்து ஒரு விஷயத்த வந்து கொக்கி போடுறாப்புல, கொக்கி போட்டு இழுக்கிறாப்புல. விஜய் சேதுபதினா நீங்கள் ஃபியூச்சரில் படம் நடிக்கும்போது நான் வந்து உங்க கூட வில்லனா நடிக்கணும், கண்டிப்பாக பண்ணுவோம்ப்பா பார்க்கலாம்ன்ற மாதிரி வந்து vijay Sethupathi சொல்கிறாப்புல. அந்த இடத்துல உள்ளே இருக்கவங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உள்ளே போகலான்ட்டு கேமரா காட்டுறாங்க. உள்ளே காமிச்சா வந்து எல்லாருமே நிற்கிறாங்க. எல்லாருக்கும் I miss யூடா, I miss யூடா, I love you all அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நானும் துஷாரம் பண்ண தப்பை நீங்களும் பண்ணாதீங்க, உங்களை இருக்கிற டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிரவீன் அவர்கள் வந்து சோகத்தோடையும் சந்தோஷத்தோடையும் அப்படியே ஒரு மாதிரி டாட்டா காமிச்சிங்கன்னு அப்படியே வந்து ஸ்டேஜ் எல்லாம் தொட்டு கும்பிட்டு அப்படியே வெளில போகிறாப்புல. இதோட இந்த சண்டே சீன் வந்து முடியுது. இதோட மண்டே பார்க்கலாம்.